ஐங்கர ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்ஷியல் பிளாட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சத்தி ரோடு. இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி ரெவென்யூ நகரில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 800 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா விமல் ஜோதி ஹாஸ்பிட்டல் அண்ட் ஸ்கூல். நல்ல ரெசிடென்சியல் அண்ட் வீடுகள் நிறைஞ்ச பகுதியும் கூட. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக 4.5 சென்ட்டுங்க. இந்த இடம் கிழக்கு மற்றும் வடக்கு கார்னர் பிளாட்டுங்க. இங்கே ரோடோட வித்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைட் 40 அடியிலும் நார்த்து சைடு 23 அடியிலையும் இருக்குங்க. பிளாட்டோடைய சைஸ் 40க்கு 50ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 1997 square feet வருதுங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட். இந்த சரௌண்டிங் தான் மெயின் ஐடி ஹப்பாக மாறப்போகுது. சைட் சரௌண்டிங்ஸில் schools, colleges, malls, hospitals, IT company, super market எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சரவணம்பட்டி பஸ் ஸ்டாப் வந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கேஜிஐஎஸ்எல் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. எஸ்விபி டெக் பார்க் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கீரநத்தம் IT park 5.5 kilometre தொலைவில் அமைஞ்சிருக்கு. பெர் சென்ட்டோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23 லேக்ஸ் வருதுங்க. நல்ல டெவலப்பான ஏரியா இது. ரெண்டல் இன்கம் வர்ற மாதிரி சூப்பரான லொக்கேஷன் இதுங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.